ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் திவ்ய சேமமாக இருப்பீங்கன்னு நினச்சிட்ருக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து பாக்கெட்டில் பர்ஸில் பணம் வச்சுருப்போம். ஜென்ஸெல்லாம் பாக்கெட்டில் வச்சுருப்பாங்க, நம்ம வந்து பர்ஸில் வச்சுருப்போம். அதுபோல் நம்ம மனசுக்குள்ளே கடவுளை வச்சுருக்கோம். என்ன தான் வேலையை செஞ்சாலும் கடவுள் நம்ம மனசில் உறவாடி ஊஞ்சலாடி இன்னும் எப்படி எப்படியோ சொல்லலாம். அதுபோல் கணவன் மனைவி என்கிற உறவு எதை செய்தாலும் தனித்து செயல்பட முடியாது. உதாரணத்துக்கு ஒரு அடுப்புனா சிலிண்டர் துணையாக இருக்கும். வெறும் அடுப்பில் ஒன்றும் செய்ய முடியாது. மண் அடுப்புனா அதற்கு விறகு வச்சு தான் எரியும். இப்போ குக்கர் வச்சுருக்கோம், அதுக்கு தண்ணி அரிசி இல்லை வேறு எதுவும் செய்யணும் அப்படின்னா அதற்கு துணையாக தான் எல்லாம் செய்ய முடியும். இந்த உலகத்தில் எதுவும் தனித்து இயங்க முடியாது. சில குடும்பத்தில் சோதனை எவ்வளோ கஷ்டம் எல்லாமே இருக்கும். நம்மளுக்கு மட்டும் இப்படி இருக்கேன்னு நீங்கள் மனக்கவலைப்பட வேணாம். உங்கள் வீட்டில் ஜாதகம் இருந்ததுன்னா அதை எடுத்துக்கிட்டு போய் திருப்பட்டூர், திருச்சி மாவட்டத்தில் திருப்பட்டூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் பிரம்மபுரீஸ்வரர் கோயில்னு இருக்குது. அந்த கோயிலில் அந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் திங்கள் அல்லது வியாழன் விசேஷமாக இருக்கும், கொண்டு போய் வச்சு அதை நீங்கள் பரிகாரமாக செஞ்சுட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா உங்கள் தலையெழுத்தை மாற்றி நம்ம குடும்பத்துக்கு ஒரு நல்ல ஒரு சுபிட்சம் கிடைக்கும். அந்த கோயிலுக்கு போய் வந்தவங்களுக்கு ரொம்ப பேர் நல்லா இருக்காங்க. திருமணங்கிற பேச்சு நிறைய நல்லா உடனே வந்துடும். நம்மளோட தலையெழுத்தை மாற்றி நம்ம குடும்பத்தில் கஷ்டம் இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணும். அந்த பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா ஒரு தடவை உங்களுடைய கனவு நினைவாக மாறும். இதுதான் இவ்வளோ நாள் நம்மளுக்கு தெரியலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது மாதிரி நீங்கள் போயிட்டு வந்து எனக்கு கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். நம்ம தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு கோயில் திருச்சி மாவட்டத்தில் திருப்பட்டூர் என்ற ஊர் பிரம்மாவுக்குன்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் தான் இந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகிற கோயில். நீங்கள் திங்கட்கிழமை வியாழக்கிழமை போனீங்கன்னா நல்லா சாமி கும்பிட்டுட்டு அம்மாவையும் பார்த்துட்டு தரிசனம் முடிச்சுட்டு நீங்கள் வரலாம். ஜாதகத்தை அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு.